இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஆவணி அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு கடகம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் காத்திருக்கு, எந்த மாதிரி விஷயத்தால் அவங்களுக்கு ஆபத்து நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கடகராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. அதற்கு முன்னாடி இந்த ஆவணி அமாவாசை அன்று நீங்கள் இந்த முக்கியமான விஷயத்த செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சங்கள் பெருகுங்க. ஸோ எந்த மாதிரி விஷயத்தை ஆவணி அமாவாசை என்று செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதன் பிறகு கடகராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழர்களின் ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இந்த மாதத்தை சிங்க மாதம் அப்படின்னு கூட அழைக்கலாம். ஆவணி மாதத்தில் தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் கண்டிப்பா வருகின்றனர். இதனால இந்த மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அந்த வகையில இந்த ஆவணி அமாவாசை என்று நீங்க முன்னோர்களை வழிபாடு செய்து சில விஷயங்களை செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இதன் மூலம் பல மாற்றங்கள் நடக்க போகுது. ஸோ என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். ஆவணி மாத அமாவாசை என்று காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரையில் வேதியர்களை கொன்று நல்ல நேரத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கும் மறைந்த உங்களுடைய உறவினர்களுக்கும் நீங்க திதி தர்ப்பணம் கண்டிப்பா செய்யலாம். தர்ப்பணம் விடுவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வ வழிபாடு ரொம்பவே அவசியம். குல தெய்வத்தை வழிபாடு செய்த பிறகு நீங்கள் இந்த மாதிரி தர்ப்பண சடங்குகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த மாதிரி சடங்குகளை செய்யும்போது மஞ்சளில் விநாயகரை பிடித்து வழிபட்ட பிறகு நீங்கள் சடங்குகளை செய்யலாம். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறும் மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பையில் போட்டு அதில் தூய்மையான நீரை நீங்க சிறிது விடலாம். கருப்பையில் சனி பகவானின் ஆதிபத்தியம் கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இதை இந்த மாதிரி சடங்குகள் பயன்படுத்துவதால் ஆயுள் காரகனாகிய சனி பகவானின் அருளாசி கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. வீட்டின் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து தீபமேற்றி வழிபடலாம். இதன் பிறகு வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா சில நபர்களுக்கு அமாவாசை திதி தர்ப்பணம் இந்த மாதிரி செய்ய முடியாம இருப்பீங்க. அதனால நீங்க இந்த ஆவணி மாத அமாவாசை அன்று தினம் உங்களுடைய வீட்டிலே நீங்க இருந்தபடி சில விஷயங்களை செய்யலாம். உங்களுடைய வீட்டில் முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை நீங்க காகங்களுக்கு உணவாக வைக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் செய்து வரும் பொழுது முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கும் முழுமையாக கிடைக்க போகுது. ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்கிறது. இதனால இந்த ஆவணி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்துல இந்த மாதிரி முறைகளில் நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறதுனால கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகலாம். அதே போல உங்களுடைய வம்சத்தில் திருமணம் ஆகாத, திருமணம் கால தாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் இதனால நடக்கலாம். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது இதனால நீங்கிடும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் வெற்றியாக மாறலாம். இந்த மாதிரி விஷயத்தை நீங்க செய்யும் பொழுது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகளும் நிச்சயமாக நீங்கிடும். ஸோ முடிந்த அளவுக்கு ஆவணி மாத அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதை தவிர்க்காமல் செய்திருங்க. ஒவ்வொரு மாதத்திலும் செய்வதை தவிர இந்த ஆவணி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் நீங்க செய்யும் பொழுது முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதன் மூலம் உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கலாம். ஸோ இந்த ஆவணி மாத அமாவாசை என்று என்ன மாதிரி விஷயத்தை செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இதனை தொடர்ந்து இந்த ஆவணி மாத அமாவாசைக்கு பிறகு கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கடகராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆவணி மாத அமாவாசைக்கு பிறகு கடக ராசி நேயர்களுக்கு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதே போல இந்த காலகட்டத்தில் கடக ராசி நேயர்கள் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு குரு உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருக்கிறார். இது உங்களுடைய மனதில் பல நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதாவது பல ஆர்வத்தை எழுப்பக்கூடிய வாய்ப்பு இதனால உங்களுக்கு உண்டாகலாம். இந்த வேலைகளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவுகளும் அதிகரிக்கும். அதாவது இந்த காலகட்டத்தில் கடகராசி நேயர்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் இந்த ஆவணி அமாவாசை முழுவதுமே 9ஆம் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் பகவானின் செல்வாக்கின் கீழ் இருக்கின்ற இந்த காரணத்தினால் கடக ராசி நேயர்களுக்கு அடிக்கடி பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு பெருக்கலாம். அதே போல பயணங்களின் போது கவனம் இருப்பது அவசியம். எந்த பயணத்தையுமே முழு தயாரிப்புடன் மட்டுமே செல்வது நல்லதுங்க. அதாவது நீங்க பயணம் செல்லும் பொழுது அதற்கு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்துவிட்டு அதன் பிறகு நீங்க பயணங்களை மேற்கொள்ளலாம். வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கடகராசினியர்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் 2ஆம் வீட்டில் இருக்கின்றனர். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சை பயன்படுத்தி மக்களை கடுமையாக பேசுவதை நீங்க தவிர்ப்பது முற்றிலும் உங்களுக்கு நல்லது. வேலை செய்யக்கூடிய கடகராசினியர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது.
வேலையில் இந்த காலகட்டத்தில் நீங்க உறுதியா நின்று கடின உழைப்பை போட்டு உழைக்கக்கூடிய ஒரு சூழல் கூட உங்களுக்கு ஏற்படும். கடின உழைப்பின் பலனையும் நீங்க எந்த நேரத்துல முழுமையா பெறுவீர்கள். வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு நல்ல லாபத்தை பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. வியாபாரத்தில் புதிய உறவுகள் மற்றும் பயணங்களால் ஆதாயமும் சில நேயர்களுக்கு கிடைக்கலாம். கடகராசில காதல் செய்யக்கூடிய நேயர்களுக்கு எந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம். பிரச்சனைகள் குறைந்து மனதில் காதல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. திருமண உறவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிமையாக இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையில பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படும். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சில நேயர்களுக்கு சிக்கல் நிறைந்ததாக இருக்கலாம். இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது கடின உழைப்பால் நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு கடக ராசி நேயர்களுக்கு பொருளாதாரம் மற்றும் நிதி ரீதியாக பார்க்கும் பொழுது சிறப்பாக இருக்கலாம். திருமண மாணவர்களை பற்றி பேசுகையில் இந்த நேரத்தில் ஏழாவது வீட்டில் சுக்கிரனின் பார்வை இருக்கிறதுனால உறவில் அன்பையும் காதலையும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நேரங்களில் கடக ராசி நேயர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதனால குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல பிரச்சனைகளை ஏற்படுவதை நீங்க கண்டிப்பா இதனால தவிர்க்கலாம். சனி பகவான் இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு 9ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்க்கிறார். இதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி, உங்களுடைய கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு செல்வம் கண்டிப்பா அதிகரிக்கும். உங்களுடைய நிதி நிலையை பலப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இதனால உங்களுக்கு பிறக்கலாம். அதே போல கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய ரீதியாக சில உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படலாம். என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கொலஸ்ட்ரால் அளவு நீங்க கண்ட்ரோலா வைத்துக் கொள்வது அவசியம். இதனால வயிற்றில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு திடீர் சில மாற்றங்களும் உங்களுக்கு உருவாகும். இது எல்லாத்தையுமே நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சத்தான உணவை சாப்பிடுவது ரொம்பவே அவசியம். அதே போல எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய சிறு சிறு தொந்தரவுகளை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். வயதானவர்கள் இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் பார்த்து சாப்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க. உங்க உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எந்த நிலையிலும் பெரிய அளவுல ஒரு பிரச்சனை ஏற்படாமல் நீங்க தவிர்க்கலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே, அதாவது இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு எந்தெந்த மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு கடகராசி நேயர்கள் நிச்சயமாக நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கடகராசி நேயர்களுக்கு ஆவணி அமாவாசை என்று என்ன மாதிரி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம், இந்த மாதிரி தர்ப்பணம் செய்யறதுனால உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.